வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு thakkaali saadham எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு முதல்ல பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், மூணு பெரிய சைஸ் thakkaali, அஞ்சு பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு இன்ச் இன்ச் சைஸில் இஞ்சி, அஞ்சு ஏலக்காய், ஏழு எட்டு கிராம்பு, ரெண்டு பெரிய சைஸ் பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை, அரையிலேருந்து முக்கால் டீஸ்பூன் சோம்பு அதாவது பெருஞ்சீரகம், ஒரு கப் அரிசி, கொஞ்சம் கடல் பாசி. இது வந்து எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லேயும் இருக்கும், இந்தியன் ஸ்டோர்ஸ்லேயும் இருக்கும். இது முடிஞ்ச அளவுக்கு கிடைக்குதுன்னா போட பாருங்க. இது வந்து ஒரு நல்ல யுனிக் வாசனையும் டேஸ்ட்டும் இந்த தக்காளி சாதத்துக்கு கொடுக்கும். நான் முதல்ல வெங்காயத்தை சீவி வச்சிருக்கேன், பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி வச்சிருக்கேன், தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சிருக்கேன். அதே மாதிரி இஞ்சி பூண்டா அரைச்சி வச்சிருக்கேன். முதல்ல ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் இதை குக்கரில் வைக்க போகிறதுனால டைரெக்டாக குக்கர்லேயே எல்லாத்தையும் பண்ண போகிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே அதில் வந்து நம்மளோட கரம் மசாலா எல்லாத்தையும் போட போகிறோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அது போக அரைலேருந்து முக்கால் டீஸ்பூன் சோம்பு. அது நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். வதக்கிட்டு அது கூடயே நம்ம கரம் மசாலா போடும்போதே இந்த கடல் பாசியும் சேர்த்து போட்டுருங்க. போட்டுட்டு வெங்காயத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அது ஒரு கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கின உடனே நம்ம வெட்டி வச்சிருக்கிற தக்காளியையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்குங்க. அந்த தக்காளிலாம் சாஃப்ட் ஆகி அதுல இருக்கிற ஈரெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் அந்த எண்ணெய் வெளியே தெளிய ஆரம்பிக்கணும். அந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து திரும்ப ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டுல இருக்கிற பச்சை வாசனை எல்லாம் போகணும். அதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சிருக்கிற அரிசியை அதுல போட்டு திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறிக்கோங்க. அதுல இருக்கிற எண்ணெயிலேயே அந்த அரிசி வந்து ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒரு டீஸ்பூன் இதுல உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அது ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் குக்கரை மூடி வச்சிருங்க. பாஸ்மதி அரிசி வந்து சாதா அரிசியை விட சீக்கிரம் வெந்துடும். அதனால ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வைக்காம மீடியம் ஃப்ளேம்லயே வைங்க. கொதி வந்த உடனே ப்ரெஷர் குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேம்ல உங்க குக்கருக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு விசிலோ மூணு விசிலோ வந்த உடனே நிப்பாட்டிட்டு நல்லா குறைஞ்ச தணல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு அதுக்கப்புறம் திறந்தீங்கன்னா thakkaali saadham தயார். இது வந்து நம்ம ரொம்ப சிம்பிளா ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷத்துக்குள்ள பண்ணிடலாம். யாராவது கெஸ்ட் திடீர்னு வந்தாலும் சீக்கிரம் பண்ணிடலாம். இது உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி.